வணக்கம். பட்டிமன்ற பேச்சாளர் தமிழாசிரியர் பட்டுக்கோட்டை ஜெயசித்ரா எதிர்பாராத விதமாக திடீரென மறைந்திருக்கிறார். அவருக்கு ஆழ்ந்த இரங்கல்கள். இந்த பதிவு அப்படிங்கிறது ரெண்டு வகையான பதிவு. ஒன்று என்ன அப்படின்னா, ஒரு மிகப்பெரிய ஒரு திரைக்கலைஞர்களோ இல்லை புகழ் வாய்ந்த ஒரு கலைஞர்களோ அவங்களுக்கு இறந்துட்டாங்க அப்படின்னா மக்கள் பெருசாக பேசுவாங்க. ஆனால் ஒரு பேச்சாளரோ ஒரு நிகழ்த்து கலைஞரோ இறந்துட்டாங்க அப்படின்னா அது குறிப்பிட்டவங்களுக்கு மட்டும் செய்தியாகி அப்படியே காலியாக போயிடும். இன்னொன்று, இந்த பதிவு எதுக்காக அப்படின்னா, மற்ற கலைஞர்கள் இருக்கக்கூடிய கலைஞர்கள், குறிப்பா இரவு நேரத்துல மக்களை மகிழ்விக்கக்கூடிய கலைஞர்கள், நிகழ்த்து கலைஞர்கள், இவங்களுக்கு நம்ம உடம்பை பார்த்துக்கணும் அப்படிங்கிறதுக்காகத்தான் இந்த பதிவு. பட்டுக்கோட்டை ஜெயசித்ரா ஒரு மிகச்சிறந்த தமிழாசிரியர், அதையும் தாண்டி நகைச்சுவையோடு சேர்த்து பேசக்கூடிய ஒரு மிகச்சிறந்த பேச்சாளர். இன்னும் சொல்ல போனா முகநூல்ல ரொம்ப அதிகமாக இயங்கிக்கிட்டு இருந்தக்கூடிய ஒரு முகநூல் செயல்பாட்டாளர். எதிர்பாராத விதமா ஏறத்தாழ ஒரு நாற்பத்தஞ்சு வயசு இருக்கும், எதிர்பாராத விதமா ஒரு அரை மணி நேரத்துக்குள்ள இறந்திருக்காங்க அப்படிங்கிறது தாங்க முடியாத ஒரு மிகப்பெரிய துயரம். என்னன்னு சொல்ல போனா, அவருக்கு ரெண்டு பெண் குழந்தைங்க, ஒரு பொண்ணு கல்லூரியில படிச்சுக்கிட்டு இருக்காங்க, இன்னொரு பொண்ணு பள்ளியில படிச்சுக்கிட்டு இருக்காங்க. ரொம்ப சாதாரணமான குடும்பம். ஆஹ் ஏறத்தாழ ஜெயசித்ராவுடைய வருமானத்தை நம்பித்தான் அந்த குடும்பம் இயங்கி இருந்துச்சு. இனி அந்த குடும்பம் எந்த மாதிரி இயங்க போகுது அப்படிங்கிற மிகப்பெரிய கேள்வியோட தான் இதை பதிவு பண்ண வேண்டியிருக்கு. இறந்த உடனே நான் போயிட்டு வந்துட்டேன். ஆனால் அன்னைக்கு அடக்கம் பண்ற அன்னைக்கு என்னால் போக முடியலை. காரணம் என்ன அப்படின்னா, அந்த திடீர் இறப்பை தாங்கக்கூடிய சக்தி எனக்கு கிடையாது. அதே மாதிரி அவங்க குடும்பம் எப்படி தாங்கிக்கிட்டாங்க அப்படிங்கிறது மிகப்பெரிய கேள்வி. பொதுவாகவே ஜெயசித்ராவை பொறுத்த வரைக்கும் ஒரு பள்ளி ஆசிரியை, எனக்கு ஏற்கனவே வந்து தனியார் பள்ளியில் வேலை பார்த்து மிகப்பெரிய இதுக்கு நடுவில் பரீட்சை எழுதி ஒரு கடந்த ரெண்டு ஆண்டுகளாக தான் அரசு பள்ளியில் வேலை பார்க்குறாங்க. அவங்க இந்த ரெண்டு ஆண்டுகளுக்குள்ள மிகப்பெரிய மக்கள் மத்தியில் ரீச் ஆனவங்க. இறந்தது அப்படிங்கிறது அரை மணி நேரத்தில் இறந்துட்டாங்க அப்படிங்கிறது யாராலையும் நம்ப முடியலை. வீட்டில் போய் நிற்கிறோம், அம்மாவை எழுப்புங்க அம்மாவை எழுப்புங்கன்னு அந்த குழந்தைங்க சத்தம் போடுது. கணவர் வந்து ரொம்ப ரொம்ப மனைவி மேல அதீத மனப்பாசம் உள்ளவர். அவர் என் மனைவியை எழுப்புங்க எழுப்புங்க அப்படின்னு சத்தம் போடுறாரு. என்ன சொல்றது அப்படின்னு யாருக்குமே தெரியல. மற்ற வகையில எதானாலும் நம்ம வந்து சொல்லி சொல்லிட முடியும். ஆனா ஒரு இது வந்துட்டு இயற்கையை நம்மளால ஒண்ணுமே செய்ய முடியல. ஆனா என்ன காரணம் அப்படின்னு பாக்குறப்ப ரொம்பவே வருத்தத்தோட தான் பதிவு பண்ண வேண்டியிருக்கு. பெரும்பாலான காரணம் இதுவாக தான் இருக்கு அப்படிங்கிறது என்னுடைய எண்ணம்.
ஏன் அப்படின்னா, அதாவது இரவு நேரத்துல மக்களை மகிழ்விக்கக்கூடிய இன்னைக்கு பெரும்பாலான பட்டிமன்ற பேச்சாளர்கள் இரவு நேரத்துல கோயில் திருவிழாக்கள் தான் போறோம். அதுலேயும் குறிப்பா ராத்திரி ஒரு பத்து மணிக்கு ஒரு சில இடங்கள்ல ஆரம்பிக்கும், ஒரு சில ஊர்களில் பன்னெண்டு மணிக்கு ஆரம்பிப்பாங்க. ராத்திரி ஒரு மணிக்கு ஆரம்பிக்கக்கூடிய பட்டிமன்றத்துக்கு சாயங்காலம் ஆறு மணிக்கே அரைக்கு வாங்கன்றுவாங்க. இந்த ஏறத்தாழ இந்த காலகட்டத்தில் கிட்டத்தட்ட அஞ்சுல இருந்து ஆறு மணி நேரம் வெட்டியா பொழுதை செலவழிக்கக்கூடிய இந்த சூழலும் இதுக்குள்ள இருக்கு. இது பட்டிமன்ற பேச்சாளருக்கு மட்டுமா அப்படின்னா இல்லை. ராத்திரி நேரத்துல கச்சேரி பண்ணக்கூடிய கலைஞர்கள், அதே மாதிரி கிராமிய கலைஞர்கள், அதே மாதிரி தென் மாவட்டத்தை பொறுத்த வரைக்கும் கிராமிய கலைஞர்கள் அப்படின்னா வட மாவட்டங்கள்ல கூத்து கலைஞர்கள், இதையும் தாண்டி இன்னொருத்தவங்க இருக்காங்க. யார் அப்படின்னா நாடக கலைஞர்கள். நாடக கலைஞர்கள் வந்து ராத்திரி பத்து மணிக்கு ஆரம்பிச்சு காலையில அஞ்சரை ஆறு ஆறரை மணிக்கு முடிப்பாங்க. அதை இன்னும் கூட அவங்க மாத்திக்கல அப்படிங்கிறது ரொம்ப வருத்தமான செய்தி. இப்ப ஜெயசித்ரா இறந்தது அரை மணி நேரத்துக்குள்ள இறந்துருக்காங்க. இதுக்கு முன்னாடி அவங்களுக்கு இந்த அதாவது ஏறத்தாழ என்ன சொல்றாங்க அப்படின்னா கார்டியாக் அரெஸ்ட் அப்படிங்கிறாங்க. வீட்டில் இருக்காங்க, அன்னைக்கு பட்டிமன்றம் போகலை. அப்ப என்ன ஆகுது அப்படின்னா திடீர்னு வந்துட்டு லேசா ஏதோ நெஞ்ச பண்ற மாதிரி இருக்கு அப்படிங்கிறாங்க. கணவர் உடனே வீட்டில் கார் இருக்கு, எடுத்து மருத்துவமனைக்கு கூட்டு போறாரு. ஒரு அஞ்சு கிலோமீட்டருக்குள்ள. அந்த மருத்துவர் பார்த்துட்டு ரொம்ப சிவியரா இருக்கு, நீங்க பட்டுக்கோட்டைக்கு கொண்டு போங்க அப்படின்னு சொல்லி சொல்றாரு. அந்த ஆம்புலன்ஸ் டிரைவர் கூட இவங்க வீட்டுக்கு பக்கத்துல உள்ளவர் தான். திடீர்னு ஆம்புலன்ஸ் டிரைவர் ஏத்துறாரு. ஏறும்போது ஏறி உட்கார்றாங்க. நான் படுக்க முடியாது உட்காந்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு இந்த டிரைவர்கிட்ட சொல்றாங்க. அதுக்கு பிறகு வண்டி கிட்டத்தட்ட அவங்க அந்த மருத்துவமனையிலிருந்து பட்டுக்கோட்டைக்கு பத்து நிமிஷத்துக்குள்ள வண்டி போயிடுச்சு. அவ்வளவு வேகமா அந்த ஆம்புலன்ஸ் டிரைவர் ஓட்டுறாரு. ஆனா ஏறத்தாழ அஞ்சு நிமிஷத்துக்குள்ளே உயிர் பிரிஞ்சிருச்சு. அதுக்கு பெரும்பாலும் என்ன சொல்றாங்க அப்படின்னா கார்டியாக் அரெஸ்ட் அப்படிங்கிறாங்க. நீங்க இருதயம் நின்று போறது ஹார்ட் அட்டாக்னு சொல்றது வேற. இது என்ன அப்படின்னா மருத்துவர்களுக்கான அந்த மொழி. அது மொத்த நரம்புகளும் அப்படியே வேலை செய்யாம செயலிழக்கிறது. இது எப்படி வருது அப்படிங்கிறதான் பெரிய துயரம். அதுலையும் குறிப்பா ஜெயசித்ராவை பொறுத்த வரைக்கும் எனக்கு எப்படி அறிமுகம் அப்படின்னா, அவங்க சொந்த ஊர் பட்டுக்கோட்டை பக்கத்துல இருக்கக்கூடிய புனவாசல் பக்கத்துல ஒரு கிராமம். இப்போ அந்த கிராமத்துல தான் அவங்க குடும்பம் இருக்கு. ஒரு பத்தாண்டுகளுக்கு முன்னாடி புனவாசல் மாரியம்மன் கோயில்ல நான் பட்டிமன்றம் பண்ணிக்கிட்டு இருக்கப்ப, நான் அப்பதான் நடுவரா ஆன புதுசு. அப்போ வந்துட்டு யதார்த்தமா பட்டிமன்றத்தை முழுசா பார்த்துட்டு, சார் நல்லா இருக்கு சார், நானும் ஒரு பட்டிமன்ற பேச்சாளர் தான் அப்படின்னாங்க. நான் உங்களை பார்த்தது இல்லையே அப்படின்னு. இல்லை சார், உள்ளூர்ல பட்டிமன்றம் போயிட்டு இருக்கேன் சார் அப்படின்னாங்க. அவங்களுடைய பேச்சு அந்த தொனி அப்படின்னு பிடிச்சிருந்தது. சரி வர பரவாயில்லையே, அடுத்த பட்டிமன்றங்களை பயன்படுத்தலாமே அப்படின்ட்டு அடுத்து நம்பர் வாங்கிட்டு அடுத்து அவங்களுக்கு தேதி கொடுத்தேன். அந்த பேச்சு அப்படிங்கிறது மக்களை கவரக்கூடிய பேச்சா இருந்தது. அதுக்கு பிறகு நான் பயன்படுத்த ஆரம்பிச்ச பட்டிமன்றங்களுக்கு அவங்க வர ஆரம்பிச்சாங்க. அதுக்கு பிறகு பரவலா எல்லாருடைய பட்டிமன்றங்களையும் கலந்துக்க ஆரம்பிச்சிட்டாங்க. அப்படி இருந்த பேச்சாளர் இன்னைக்கு பிரபலமான பேச்சாளரா தமிழ்நாடு முழுக்க அறியக்கூடிய பேச்சாளராக இருந்தாங்க. இன்னும் சொல்ல போனா ஒரு மிகச்சிறந்த முகநூல் செயல்பாட்டாளராக இருந்தாங்க. பெரும்பாலும் ஏதாவது ஒரு கவிதை எழுதுறது, ஒருத்தருடைய பட்டிமன்றத்துக்கு போனாங்க அப்படின்னா அந்த பட்டிமன்றத்தை குறித்து ரொம்ப சிலாகிச்சு எழுதுறது. அதையும் தாண்டி சமீபத்துல இறக்குறதுக்கு முன்னாடி ஒரு ஒரு மாசத்துக்குள்ள ஒரு ரெண்டு மூணு பட்டிமன்றங்கள்ல நடுவராகவும் பொறுப்பேற்று பண்ணாங்க. இப்போ அப்படிப்பட்ட ஜெயசித்ரா அந்த இறந்தது அப்படிங்கிறது, இந்த திடீர் இறப்பு இருக்கு பார்த்தீங்களா, இதுக்கான காரணம் பொதுவாக என்ன சொல்றாங்க அப்படின்னா தூக்கமின்மை அப்படின்னு தான் பெரும்பாலும் சொல்றாங்க. என் கண் முன்னாடியான ஒரு சாட்சி, நாங்கள் தூத்துக்குடி மாவட்டம் விளாத்திக்குளம் பக்கத்துல பட்டிமன்றம் முடிச்சுட்டு அங்கிருந்து குறுக்க வந்தோம்னா அந்த குறுக்குச்சாலை அப்படிங்கிற ஏரியா கொஞ்சம் முன்னாடி வந்துடும். அந்த இடத்துல வந்துட்டு அந்த பைபாஸ்ல ஒரு பேக்கரியில டீ சாப்பிட்டுக்கிட்டு இருந்தோம். ராத்திரி ஒரு ரெண்டு ரெண்டரை மணி இருக்கலாம். ஒரு தபேலா கலைஞர், அவரு கச்சேரியில வாசிக்கக்கூடியவர், அவரு ஒரு டீயை வாங்கினார். வாங்கிட்டு அந்த டீயை குடிச்சுக்கிட்டு இருந்தார். குடிச்சுக்கிட்டு இருக்கும்போதே உட்கார்ந்தார். உட்கார்ந்த உடனே உயிர் பிரிஞ்சிருச்சு. தாங்கவே முடியல. என்ன ஏதுன்னு விசாரிக்கிறப்ப அப்பதான் சொன்னாங்க அப்படின்னா, ஏறத்தாழ மூணு மாசமா அவரு காலையில ஒரு கச்சேரிக்கு போறது, கச்சேரிக்கு போயிட்டு வந்து அந்த நிகழ்வெல்லாம் சுத்தி நண்பர்கள்லாம், நீங்க கச்சேரி மூணு மணி நேரமா இருக்கும், அது சுத்தியான நிகழ்வு ஏழு மணி நேரம் வரும். அப்ப திரும்ப ஒரு அரை மணி நேரம் ஒரு மணி நேரம் படுத்திருந்துட்டு மறுபடியும் அவர் அடுத்த கச்சேரிக்கு, இரவு கச்சேரிக்கு போயிடுறது. இப்போ மூணு மாசமா கிட்டத்தட்ட ஒரு நாளைக்கு அரை மணி நேரம் ஒரு மணி நேரம் படுத்திருக்கக்கூடிய அந்த தூக்கத்தை தொலைச்ச ஒரு கலைஞன் என்ன பண்ணிட்டான் அப்படின்னா, இந்த ரெண்டு விதம் இருக்கு. ஒண்ணு ஏன் போறாங்க அப்படின்னா, ஒண்ணு புகழுக்கு, இன்னொன்னு பொருளாதார தேவை. இந்த ரெண்டை தேடி தான் பெரும்பாலான கலைஞர்கள், இரவு நேர கலைஞர்கள், நிகழ்த்து கலைஞர்கள் எல்லாருக்குமே இது தேவை. அப்படி போறப்ப தூக்கத்தை கண்டிப்பா தொலைச்சிடுறாங்க. இப்படி தொலைச்சிட்டதுனாலதான் அந்த கலைஞன் வந்துட்டு சத்தம் இல்லை, வெட்டலை, சத்தம் போடலை, எதுவுமே இல்லை, அப்படியே அடங்கிடுச்சு. அதை நான் கண் முன்னாடி பார்த்தேன். ஏறத்தாழ இது மாதிரியான நிகழ்வு தான் ஜெயசித்ராவுடைய அந்த இறப்பு அப்படிங்கிறது. அப்ப கலைஞர்கள் என்ன செய்ய வேண்டியிருக்கு அப்படின்னா, புகழ் தேவையா? தேவை. அன்றாட வாழ்க்கைக்கு உங்களுக்கு பொருளாதாரம் தேவையா? தேவை. இதையும் தாண்டி நம்ம உடம்பு ரொம்ப முக்கியம், உயிர் ரொம்ப முக்கியம். ஜெயசித்ராவை பொறுத்த வரைக்கும் கா பகல்ல பள்ளிக்கூடத்துக்கு போய் பள்ளியில ரொம்ப சரியா வேலை பார்க்கக்கூடியவங்க அவங்க. அப்போ பள்ளியில போயிட்டு அடுத்து வந்து வீட்டுக்கு வந்து அவசர அவசரமா நீங்க பட்டிமன்றத்துக்கு போய் திரும்ப வந்துட்டு கிடைக்கக்கூடிய அரை மணி நேரம் ஒரு மணி நேரத்துல தூங்கிட்டு மறுபடியும் அந்த பள்ளி பள்ளிக்கு போகக்கூடிய அந்த இதுக்கு இடை நடுவுல தூக்கத்தை தொலைச்ச ஒரு செயல்பாட்டாளர், ஒரு கலைஞரா ஜெயசித்ரா இருந்திருக்காங்க. இப்போ ஜெயசித்ரா மறைஞ்சிட்டாங்க. அந்த குடும்பம் எப்படி அடுத்து வந்து முன்னேற போகுது அந்த குடும்பத்துக்கு? ஏன்னா கணவர் வந்து ரொம்ப ரொம்ப பாசமான மனிதர், ரொம்ப மனைவி மேல அவ்வளவு உயிரை வச்சிருக்கக்கூடிய ஒரு மனிதர், குழந்தைகள் அது மாதிரி தான். அந்த குடும்பம் எப்படி மீள போறாங்க அப்படிங்கிறது மிகப்பெரிய கேள்வி. அதனால இரவுல பட்டிமன்றம் போகக்கூடிய மற்ற நிகழ்த்து கலைஞர்களுக்கான ஒரு அன்பான வேண்டுகோள், நீங்க வந்துட்டு பொருளாதாரம் தேவை, அதே மாதிரி உங்க புகழும் தேவை, அதையும் தாண்டி உங்க குடும்பத்துக்கு நீங்க முக்கியம். அந்த வகையில எவ்வளவு செயல்பாடு இருந்தா கூட நீங்க ஒரு அரசு ஊழியரா இருந்தீங்க அப்படின்னா சனி ஞாயிறுகள்ல மட்டும் வருவேன் அப்படிங்கிறத உறுதியா வச்சுக்கோங்க. இல்லையா உங்களுக்கு எந்த அளவுக்கு விடுமுறை முடியுமா விடுமுறை எடுத்துக்கங்க. அதுவும் ஒத்து வரலையா நீங்க அந்த அரசு வேலையை முடிஞ்ச வரைக்கும் உதறி தள்ளிட்டா இன்னொருத்தருக்கு அந்த வேலை கிடைக்கும். நீங்க முழுமையா ஒரு கலைஞராகவோ அல்லது பேச்சாளராகவோ இயங்குற மாதிரி இருக்கும். அப்படி இயங்கும் போது உங்க குடும்பத்துக்கும் உங்களுக்கான பாதுகாப்பும் உத்தரவாதம் செய்யப்படும். அந்த வகையில நிகழ்த்து கலைஞர்களும் சரி, அதே மாதிரி பட்டிமன்ற பேச்சாளர்களும் சரி, இதை பெரும்பாலும் கடைபிடிக்கிறது அப்படிங்கிறது எல்லாருக்குமே நல்லது. நன்றி, வணக்கம்.